நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் பிணையிலே விடுவிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
தமிழரசுக் கட்சியின் முன்னாள் தலைவர் மாவை சேனாதிராஜா மரணம். குளவி கொட்டுக்கு இலக்காகி ஒன்பது பாடசாலை மாணவர்கள் உள்ளிட்ட பதினைந்து பேர் வைத்தியசாலையில். காணாமல் போன இளம் குடும்பஸ்தரின் சடலம் மீட்பு. மதுபான சாலை அகற்றல் மற்றும் பருத்தித்துறை புதிய சந்தை தொடர்பான மற்றும் சமகால அரசியல் தொடர்பான எம் ஏ சுமந்திரனின் ஊடகவியலாளர் சந்திப்பு. இடம்பெயர்ந்து மீளவும் குடியேற முற்பட்ட போது காணிகள் வேறு நபர்களால் அபகரிக்கப்பட்டுள்ளதாக முஸ்லிம் அமைப்புகள் குற்றம். முல்லைத்தீவு ஆதார வைத்தியசாலையில் வைத்தியரின்மையால் தடைப்பட்ட வைத்திய சேவைகள். சம்பவ இடத்திற்கு விரைந்த ரவிகரன் எம்பி. கடவுளின் சிலையிலிருந்து இடைவிடாமல் கசியும் நீர், இரவிலும் குவியும் மக்கள்.
நேற்றைய தினம் மாலை யாழ்ப்பாணம் சாவகச்சேரி பகுதியில் வைத்து அனுராதபுர போலீஸ் விசேட குழுவினரால் Archuna அவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார். அங்கே நீண்ட வாக்குவாதம் இடம்பெற்றது. போலீசாருக்கும் Archuna வுக்கும் இடையிலே முருகல் நிலை ஏற்பட்டிருந்தது. Archuna பல கேள்விகளை போலீசாரை நோக்கி கேட்டிருந்தார். இது தொடர்பான செய்திகள் இதற்கு முதல் வெளியாகியிருந்தது. அதன் தொடர்ச்சியாக அவர் இவ்வாறு யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் பிற்பகல் கைது செய்யப்பட்டு அதன் தொடர்ச்சியாக போலீஸ் குழுவினால் அவர் அனுராதபுர நீதவான் நீதிமன்றத்திற்கு கொண்டு சென்று அவரை போலீசார் முற்படுத்தியிருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து நீதிமன்றம் அவரை பிணையில் செல்வதற்கு அனுமதித்திருப்பதாக தற்பொழுது தகவல்கள் வெளியாக இருக்கின்றது. இரண்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணையில் அவர் விடுவிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து எதிர்வருகின்ற மூன்றாம் திகதி தொடர்பான வழக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்றும் தற்பொழுது தகவல்கள் வெளியாக இருக்கின்றது. ஏன் அவர் கைது செய்யப்பட்டார் என்பதற்கான காரணம் பலரும் அறிந்திருப்பீர்கள். இருந்தாலும் இந்த காணொலியிலே சொல்லுகின்றோம். கடந்த இருபதாம் திகதி அன்று அவர் யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்புக்கு நாடாளுமன்றம் செல்வதற்காக பயணித்துக் கொண்டிருந்தார். அப்போது அனுராதபுர பகுதியிலே அனுராதபுர போக்குவரத்து போலீசாரால் அவர் வழிமறிக்கப்பட்டிருந்தார். ஹெட்லைட் போட்டமை, விஐபி லைட் அதிக வெளிச்சமாக இருந்தது, அதனால் எதிரே வருகின்ற வாகனங்களுக்கு இடையூறாக இருக்கிறது என்று போலீசார் குற்றச்சாட்டை சுமத்தியிருந்தார்கள். அது தொடர்பாக அவரது தேசிய அடையாள அட்டையை கேட்டிருந்தார்கள். அது தவிர அவரது சாரதி அனுமதி பத்திரத்தை கேட்டிருந்தார்கள். அப்போது போலீசாருடன் அவர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாகவும், நான் நாடாளுமன்ற உறுப்பினர் சொல்லி அவர் அந்த நாடாளுமன்ற உறுப்பினருக்கு கொடுக்கப்பட்ட அட்டையை காட்டியதாகவும், அப்போது அது தொடர்ச்சியாக ஒரு முருகல் நிலை ஏற்பட்டதாகவும் செய்திகள் வெளியாகின்றது. அதற்கு பிறகு அன்றைய தினமே ஊடக பேச்சாளர் அவர் போக்குவரத்து விதிகளை மீறி இருக்கின்றார், அவர் தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறியிருந்தார். இந்த நிலையில்தான் அவர்கள் இது தொடர்பான அறிக்கையை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்திருந்தார்கள். அதன் தொடர்ச்சியாகவே அவர்கள் இவ்வாறு Archuna வை கைது செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு நேற்றைய தினம் பிற்பகல் Archuna வை கைது செய்திருந்தார்கள். போலீசாருக்கு அழுத்தம் கொடுத்தமை, கடமைக்கு இடையூறு விளைவித்தமை போன்ற குற்றச்சாட்டுக்களே அவர் மீது முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் Archuna கைது செய்யப்பட்ட செய்திகள் பரவலாக பேசப்பட்டது, பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் தான் அவர் பிணையிலே விடுவிக்கப்பட்டிருப்பதாக தற்பொழுது செய்திகள் வெளியாகி இருக்கின்றது.
யாழ் போதன வைத்தியசாலையில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் மூத்த முன்னாள் தலைவர் மாவை சேனாதிராஜா நேற்று காலமாகியுள்ளார். மாவை சேனாதிராஜா தனது எண்பத்தி இரண்டாவது வயதில் உடல்நலக் குறைவால் யாழ் போதன வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்று இரவு பத்து மணியளவில் உயிரிழந்துள்ளார். இவர் வீட்டில் வழுக்கி விழுந்ததை அடுத்து கடந்த இருபத்தி எட்டாம் திகதி தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் காலமாகியுள்ளார். மேலதிக சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்ட நிலையில் சிடி ஸ்கேன் பரிசோதனையில் வைத்திய நிபுணர்கள் தலையில் கணிசமான அளவில் இரத்த பெருக்கி இருப்பதை கண்டறிந்துள்ளனர். இந்நிலையில் அவருக்கு மூளையில் ஏற்பட்ட இரத்த கசிவு காரணமாக ஆபத்தான நிலையில் செயற்கை சுவாச உதவியுடன் சிகிச்சையில் இருந்த நிலையில் நேற்று உயிரிழந்துள்ளமை தெரியவந்துள்ளது. குளவிக்கொட்டுக்கு இலக்கான ஒன்பது பாடசாலை மாணவர்கள் உள்ளிட்ட பதினைந்து பேர் கிளிநொச்சி தர்மபுரம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கிளிநொச்சி கண்ணகிபுரம் பகுதியில் வீதியிலிருந்த குளவிக்கூடு கலந்தமையால் வீதியால் சென்ற பாடசாலை மாணவர்கள் ஒன்பது பேரும் வீதியால் பயணித்தவர்கள் ஆறு பேரும் கிளிநொச்சி தர்மபுரம் பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கண்ணகி நகர் அம்பிகை வித்தியாலயத்தில் கல்வி கற்கும் பாடசாலை மாணவர்களே இவ்வாறு குளவிக்கொட்டுக்கு இலக்காகியுள்ளனர். காணாமல் போன இளம் குடும்பஸ்தரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. மதுபோதையில் குளத்தில் பாய்ந்த நபரை காப்பாற்றிய பின்பு மீண்டும் குளத்தில் குதித்து காணாமல் போன சம்பவம் கிளிநொச்சியில் பதிவானது. கிளிநொச்சி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பெரியகுளம் பகுதியில் நேற்றைய தினம் ஆலயத்தின் தீர்த்தோற்சவ நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருந்த பொழுது குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மதுபோதையில் அப்பகுதிக்கு சென்ற நபர் ஒருவர் குளத்தில் பாய்ந்துள்ளார். சிலர் அவரை தூக்கி வெளியில் எடுத்த பொழுது மீண்டும் குளத்தில் பாய்ந்துள்ளார். பெரியகுளம் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி மூன்று வயதுடைய கணேசமூர்த்தி ரமேஷ் எனும் இளம் குடும்பஸ்தரே இவ்வாறு காணாமல் போய் பல மணி நேரம் மேலே வராத நிலையில் அப்பகுதி இளைஞர்களால் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். மதுபான சாலை அகற்றல் மற்றும் பருத்தித்துறை புதிய சந்தை தொடர்பான மற்றும் சமகால அரசியல் தொடர்பான எம் ஏ சுமந்திரனின் ஊடகவியலாளர் சந்திப்பு நேற்று யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் இடம்பெற்றது. புதிய அரசியல் அமைப்பு தொடர்பில் அரசு இதுவரை எந்த வெளிப்பாட்டையும் தரவில்லை. அரசின் வெளியீட்டுக்கு அடுத்து புதிய அரசியலமைப்பு தொடர்பில் பேசுவோம் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் கிளிநொச்சி பகுதியில் வாழ்ந்து யுத்தம் காரணமாக இடம்பெயர்ந்து மீளவும் குடியேற முற்பட்ட போது காணிகள் வேறு நபர்களால் அபகரிக்கப்பட்டுள்ளதாக முஸ்லிம் அமைப்புகள் குற்றம் சுமத்துகிறது. யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு குறித்த விடயத்தை முன்வைத்துள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் பரவிப்பஞ்சான் பகுதியில் முஸ்லிம்கள் வாழ்ந்து வந்துள்ளோம். யுத்தம் காரணமாக இடம்பெயர்ந்து சென்று மீளவும் குடியமரும் நிலை ஏற்பட்டிருந்த நிலையில் அங்கு சென்ற போதும் குறித்த காணி அபகரிக்கப்பட்டுள்ளது.
முஸ்லிம்கள் பலவந்தமாக வெளியேற்றப்பட்டு மீளவும் குடியமர முடியாமல் உள்ளது. இது தொடர்பாக பல இடங்களிலும் முறையிட்டுள்ளோம். ஆனால் எந்த பயனும் இல்லை. பல போராட்டங்கள் செய்துள்ளோம். ஆனாலும் எமது போராட்டங்களும் எமது உண்மை நிலைமைகளும் இருட்டடிப்பு செய்தே வரப்படுகிறது. முல்லைத்தீவு ஆதார வைத்தியசாலையில் வைத்தியரின்மையால் நேற்று சிறிது நேரம் வெளிநோயாளர் பிரிவின் வைத்திய சேவைகள் தடைப்பட்டிருந்தன. இந்த நிலையில் இதுகுறித்து பொதுமக்களால் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் அவர்களிடம் முறையிடப்பட்டதை அடுத்து நாடாளுமன்ற உறுப்பினர் இதுகுறித்து முல்லைத்தீவு பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளருடன் தொலைபேசியில் கலந்துரையாடி பிறிதொரு வைத்தியரை வைத்திய சேவையில் ஈடுபடுத்துவதற்குரிய நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளார். அத்தோடு உடனடியாக வைத்தியசாலைக்கு நேரடியாக சென்று வைத்திய சேவையில் ஈடுபட்டிருந்த வைத்தியருடன் கலந்துரையாடியதுடன் வைத்திய சேவைகளை பெறுவதற்கு வந்த பொதுமக்களுடனும் கலந்துரையாடலில் ஈடுபட்டு அவர்களின் குறைபாடுகளையும் கேட்டறிந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், மருத்துவ தேவைப்பாடுகள் இங்கு அதிகமாக காணப்படுகின்றன. முல்லைத்தீவு மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் இந்த தேவைப்பாடுகள் தொடர்பாக என்னிடம் ஏற்கனவே தெரியப்படுத்தியிருக்கின்றார். முல்லைத்தீவு ஆதார வைத்தியசாலை மாத்திரமல்லாது முல்லைத்தீவு மாவட்ட பொது வைத்தியசாலையில் காணப்படும் தேவைப்பாடுகள் தொடர்பிலும் என்னிடம் தெரியப்படுத்தியுள்ளார். இந்த தேவைப்பாடுகள் தொடர்பில் ஏற்கனவே எம்மால் சுகாதார அமைச்சரின் கவனத்திற்கும் கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த குறைபாடுகளை தீர்ப்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்வதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நேற்று முல்லைத்தீவு ஆதார வைத்தியசாலையில் வெளிநோயாளர் பிரிவில் நோயாளர்களை பார்வையிடுவதற்கு வைத்தியர்கள் எவருமில்லை என வைத்திய சேவைகளை பெறுவதற்கு வருகை தந்த பொதுமக்கள் என்னிடம் முறையிட்டிருந்தனர். அத்தோடு வைத்திய சேவைகளை பெறுவதற்கு வந்த பொதுமக்கள் அவதிப்படுவதாகவும் என்னிடம் முறையிட்டிருந்தனர். அதற்கமைய இது தொடர்பில் முல்லைத்தீவு பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளரிடம் இதுகுறித்து தொலைபேசியில் கலந்துரையாடியிருந்தேன். இந்நிலையில் தாம் உடனடியாக பிறிதொரு வைத்தியரை கடமையில் ஈடுபடுத்துவதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக தெரிவித்திருந்தார். அந்த வகையில் மக்களின் முறைப்பாட்டிற்கு அமைவாக முல்லைத்தீவு ஆதார வைத்தியசாலைக்கு நேரடியாக வருகை தந்து நிலைமைகளை பார்வையிட்டிருந்தேன். இங்கு பிறிதொரு வைத்தியர் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டு வைத்திய சேவையில் ஈடுபட்டிருப்பதை அவதானிக்க முடிந்தது. இங்கு நிலவும் மருத்துவ தேவைகள், வைத்திய ஆளணி பற்றாக்குறைகள் உடனடியாக தீர்க்கப்பட வேண்டும் என்று தெரிவித்துள்ளார்.
இருந்து ரெண்டு டாக்டர் பேர். இப்போ டாக்டர்கள் பற்றாக்குறை. நான் ஆடியன்ஸோடையும் காய்ச்சிட்டேன். இப்போ அன்றைக்கு ஒரு நாள் இரவு பன்னெண்டு மணிக்கு வந்து இங்கே ஒரு காத்திருந்து காய்ச்சார். சுகாதார அமைச்சர்கிட்டையும் கொண்டு போயிட்டேன். இந்த இங்கே உள்ள தேவை இங்கே மாஞ்சோலியோட முல்லைத்தீவு மாவட்ட தேவை பிரதமரோடையும் கதைச்சிட்டேன். இல்லை கடிதங்கள் கொண்டு இவியல் அறிவித்து கொடுத்து இப்போ யோகேந்திரன் உடனே சொன்னபடியாறு அந்த டாக்டர்லையும் ஒரு பிள்ளைங்க அவருக்கும் சாதாரண இதை வேலையில இருந்துதான் ஒரு சின்ன இது வந்தது. மற்றது நாளைக்கு ஒரு எக்ஸாம் வந்து சில டாக்டர்னா இந்த எக்ஸாமுக்கு போகணும். அப்ப போக வேண்டிய எக்ஸாமுக்கு போகாம இங்கே அப்ப இருந்தும் பிறகு இப்ப கதைச்சோன்னா இந்த டாக்டரை உடனே வாங்கி விடுவாரு. இவற்றை வேலை எனக்கு தெரியும். அன்றைக்கு பன்னெண்டு மணிக்கு கடிதம் அடிச்சு என்னோட தந்தார். இந்த இப்படி சிக்கல்கள் இருக்கு. நான் சொன்னேன் என் மாஞ்சோலை உடனே கத்து வாங்க சொன்னேன். இப்போ சாரி மாஞ்சோலையில இங்கே அப்ப எல்லாம் சரியா ஆம்புலன்ஸ் டிரைவர் மாதிரி ஆம்புலன்ஸ்
சரி, ஓகே.
வைத்திய தேவைகள் எல்லா இடங்களிலுமே நிறையவே இருக்கின்றது. பிராந்திய பணிப்பாளர், அதாவது சுகாதார பணிப்பாளர் ஏற்கனவே அது இது விடயங்களாக என்னோடு கதைத்திருக்கின்றார். இது மட்டுமல்லாமல் மாஞ்சோலை வைத்தியசாலை வைத்தியர்கள் கூட குழுவாக குறைபாடுகளை சொல்லி இருக்கின்றார்கள். இந்த தகவல்களை ஏற்கனவே நான் சுகாதார அமைச்சரிடம் நேரடியாக இந்த எழுத்து மூலமாக கொடுத்திருக்கின்றேன். சில தேவைகள் படிப்படியாக வந்து சேரும். ஆனால் இன்று முல்லைத்தீவு வைத்தியசாலையில் வைத்தியர் இல்லாத குறையை மக்கள் உடனடியாக தெரிவித்ததுக்கிணங்க அது சம்பந்தமாக புரிதொரு வைத்தியரை ஒழுங்கு பண்ணி அந்த வேலை நடக்கின்றது. இருந்தாலும் அவர்களுடைய பற்றாக்குறைகள் சம்பந்தமாக எங்களுக்கும் தெரியும். இதுகள் காலப்போக்கில் தீர்க்கப்படும் என்று நினைக்கின்றேன். நிச்சயமாக அவர்களுடைய சேவைகளையும் நாங்கள் பாராட்ட வேண்டும். ஆளணி பற்றாக்குறைக்கு மத்தியிலேயும் தங்களுடைய சேவைகளை மாவட்டத்திலே இந்த வைத்தியர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதே நேரம் மக்களும் யாரிடம் போவது, வைத்திய தேவைகளில் குறைபாடு இருந்தால் தெரிவிக்கத்தான் செய்வார்கள். எல்லாம் சீராக நடக்கும் என்று நம்புவோம்.
தம்பி, இந்த அதில் போய் லைட் இருக்கிறது தெரியுமே தெரியும்.